கரூர் சம்பவத்துல 41 பேர் உயிரிழந்தாங்க. இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. கரூர் சம்பவத்தை உச்சநீதிமன்றம் இப்பொழுது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கு. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தை விசாரிக்க உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் 3 நீதிபதிகள் கொண்ட சிறப்பு விசாரணை குழு கண்காணிப்புல சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் அதிரடியான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. கரூர்ல தவெக தலைவர் vijay பிரச்சார கூட்டத்துல கடந்த 27ஆம் தேதி ஏற்பட்ட நெரிசல்ல சிக்கி கிட்டத்தட்ட 41 பேர் உயிரிழந்தாங்க. பல பேர் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டோர் வந்து படுகாயம் அடைஞ்சு சிகிச்சை பெற்றிருந்தாங்க. இந்த சம்பவம் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு விசாரணை நடத்துச்சு. அதே போல சென்னை உயர்நீதிமன்றமும் விசாரணை நடத்துச்சு. இந்த சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருந்தது என்னன்னா, கரூர்ல 41 பேர் பலியான வழக்கை விசாரிக்க வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில நாமக்கல் மாவட்ட காவல் ஆணையர் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழுவை நியமிச்சு கடந்த 3ஆம் தேதி உத்தரவிட்டுச்சு. இந்த உத்தரவுக்கு எதிராக தமிழக வெற்றி கழகத்துடைய தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவும் கூட்ட நெரிசல்ல பலியானவர்களுடைய உறவினர்கள் சார்பிலும் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்துச்சு. இந்த மனுக்கள் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் JK. Maheswari, NV Anjaria ஆகியோர் அடங்கிய அமர்வுல கடந்த வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வந்துச்சு. இந்த விசாரணையில தவெக தரப்புல பல்வேறு வாதங்களையும் குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டுச்சு. அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்துல தங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படாமலேயே எஸ்ஐடி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த எஸ்ஐடி அமைக்கப்பட்ட உத்தரவை கண்டிப்பா ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு இதை முன் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, தமிழக வெற்றி கழகம் கட்சி குறித்தும் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் vijay குறித்தும் உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவிச்சிருக்கு. இதை எங்களால ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம உச்சநீதிமன்ற நீதிபதிகளோட தலைமையில தான் விசாரணை நடத்தப்படுத்த வேண்டும் அல்லது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தவெக தரப்புல உச்ச நீதிமன்றத்துல வாதிடப்பட்டுச்சு. இதற்கு தமிழ்நாடு அரசு சார்பில் ஆட்சேபம் தெரிவிக்கப்பட்டுச்சு. தமிழ்நாடு அரசு சொன்னது என்னன்னா, சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்துள்ள எஸ்ஐடி எவ்வித குறையும் இந்த இதுல இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த விவகாரத்தை சிபிஐ விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு தமிழ்நாடு அரசு வாதிட்டுச்சு. நாள் முழுக்க காக்க வச்சு கூட்டத்துக்கு தாமதமாக வந்தது vijay தான் அப்படின்னு தமிழ்நாடு அரசு தெரிவிச்சிருந்தது. சொல்லப்பட்ட கூட்டத்துக்கு விட அதிகமானோர் ஒரே இடத்துல கூட்டுனதுதான் இது போன்ற சம்பவத்துக்கு நெரிசலுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு வாதிட்டுச்சு. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் ஒரே விவகாரத்தை சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதியும் மதுரை கிளை இரு நீதிபதிகள் அமர்வும் எப்படி விசாரிச்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இந்த விசாரணை குறித்து வழக்கு தொடர்பான சந்தேகங்களை கேட்டு அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட நீதிபதிகள் இதை தொடர்ந்து உத்தரவுகளை பிறப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பை இன்னைய தேதிக்கு, அதாவது இன்று வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒத்தி வச்சிருந்தாங்க. இந்த நிலையில இன்னைக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க உச்ச நீதிமன்ற நீதிபதிகள். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துல எஸ்ஐடி அமைத்த உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து தவெக தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவையும் சிபிஐ விசாரணை கோரும் மனுக்களின் மீதான தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் நீதிபதி ஜே.கே. மகேஸ்வரி அப்புறம் என்.வி. அஞ்சாரியா அமர்வு ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதாவது கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகியோட தலைமையில 3 நீதிபதிகள் கொண்ட சிறப்பு விசாரணை குழு அமைச்சு அவங்களுடைய நேரடி கண்காணிப்புல சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்படுகிறதா அந்த தீர்ப்புல சொல்லியிருக்கிறாங்க. விசாரணை துரிதமாக வேகமாக நடத்த வேண்டும் அப்படின்னும் உடனுக்குடன் இந்த விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னும் நீதிபதிகள் உத்தரவுல பிறப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உயர்நீதிமன்றம் எப்படி இரு நீதிபதிகள் அமர்வும் ஒரு நீதிபதிகள் அமர்வும் எப்படி இதை விசாரிச்சது, அதோடைய பின்னணி பற்றி விளக்கம் தருமாறு சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளருக்கும் அவங்க கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பின் மூலமாக கரூர்ல நடந்த அந்த கூட்ட நெரிசலுக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மை வெளிவரும் அப்படின்னு சொல்லிட்டு தவெக தரப்புல சொல்லப்படுது. இதுல பின்னணியில சதி திட்டம் இருக்கிறதா தவெக தரப்புல குற்றம் சாட்டப்பட்டுச்சு. அந்த சதி திட்டம் அவங்க சொல்லக்கூடிய சதி திட்டம் தான் நடந்ததா அல்லது எதேச்சையா கூட்ட நெரிசலால தான் ஏற்பட்டுச்சா அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பா விசாரணையோட முடிவுல தெரிய வரும் அப்படிங்கிறது தான் நமக்கு எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒண்ணா இருக்கு. ஒரு அரசியல் கட்சியாக தவெக தலைவர் vijay ஒரு பிரச்சார கூட்டத்துல சரியான ஒரு கூட்ட ஏற்பாடுகள் செய்யாமல் தோல்வியை சந்திச்சிருந்தாலும் அந்த கட்சி தமிழக அரசுக்கு எதிராகவும் உயர்நீதிமன்றத்துக்கு எதிராகவும் வழக்கு தொடர்ந்து இப்போ அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்ப்பு, இன்னும் சாதாரணமா சொல்லக்கூடாது, அவங்க தமிழக வெற்றி கழகம் கேட்டிருந்தது என்னமோ உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில ஒரு விசாரணை அமைக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க, அல்லது சிபிஐ விசாரணை அமைக்கணும் தான் ஒரு ஆப்ஷனல் தான் அவங்க கொடுத்திருந்தாங்க. ஆனா உச்ச நீதிமன்றம் ரெண்டையும் சேர்த்துங்கிறத தாண்டி அதுக்கும் மேல ஒரு படி மேல போய் சிபிஐ விசாரணையும் கொடுத்துட்டு அப்புறம் ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகியோட தலைமையில சிட்டிங் நீதிபதி 3 நீதிபதிகள் கொண்ட ஆணையத்தை சிறப்பு விசாரணை அமைப்பை உருவாக்கி அவங்களோட நேரடி கண்காணிப்புல இந்த விசாரணை சிபிஐ விசாரணை நடக்கும்னு சொன்னதோட மட்டும் இல்ல, விசாரணை அறிக்கையை அடிக்கடி தாக்கல் செய்யணும் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. இது இதுவரை நடக்காத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா எத்தனையோ சம்பவங்கள் தமிழ்நாட்டுல நடந்திருக்கு, நாடு முழுக்க நடந்திருக்கு. ஆனால் இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம் இருந்தாலும் இப்படி ஒரு சாதாரண புதிதாக தொடங்கப்பட்ட ஒரு கட்சி ஒரு மாநில அரசுக்கு எதிராக ஒரு மாநிலத்துல இருக்க உயர்நீதிமன்றம் பிறப்பித்த ஒரு உத்தரவுக்கு எதிராக ஒரு வழக்கு தொடர்ந்து அதுல இப்படி தாங்கள் கேட்டதையும் மீறி மிகப்பெரிய ஒரு பலனை பெற்றிருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு இது பெற்றிருக்காங்க அப்படிங்கும்போது இது கண்டிப்பா தவெகவுக்கு வெற்றியா தான் அமைஞ்சிருக்கு, முதற்கட்ட வெற்றியா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க. பார்க்கலாம் மேலும் மேலும் என்னென்ன அப்டேட்டுகள் வருதுங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.